ஸோ பொய்கை மாட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். இந்த மாட்டு சந்தையில் பார்த்தோன்னா ஒரு எருதுகட்டு ரன்னிங் மாடு கொண்டு வந்திருக்கிறாங்க ராணுவப்பேட்டையிலேருந்து. முப்படை தளபதியார் குரூப்ஸ்னு சொன்னால் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இது ரன்னிங் மாடு தான். ஒரு 4-5 தெருவுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ப்ரைஸும் வந்து வின் பண்ணியிருக்குது. ஏன் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மெயின்டைன் பண்ண முடியல. அவங்க வந்து இராணுவ பணியில் வேலை செய்கிறதுனால மாடு பார்த்துக்கிறதுக்கு வீட்டில் ஆள் அந்த அளவுக்கு பராமரிப்புக்கு பண்ண முடியலன்றதுனால நம்ம சந்தைக்கு எடுத்து வந்திருக்கிறாங்க. எவ்வளோ ரேட்டு கேட்குறாங்கன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சஜ்ஜு.
ஏன் மாடு விற்க வரீங்க?
வீடை பார்த்துக்க ஆள் இல்லை வீட்டில். அண்ணன் தம்பி நாங்கள் 3 பேர்.
ஆ ஆ ஆ
கமான்பேட்டை 3 பேர் ஆர்மியில் இருக்கோம். நாங்கள் லீவ் வந்து வீட்டில் அம்மா மட்டும்தான், பார்த்துக்க முடியல, பராமரிப்பு பண்ண முடியல.
ஓ
இந்த வருஷம் 5 தெரு போட்டாச்சு.
ஓகே ஓகே.
5 தெருவில் 4 தெரு ப்ரைஸு.
ஓ,
அதனால் மாடு பார்த்துக்க முடியலன்னு சொல்லிட்டு கொடுக்குறேன்.
5 தெருவு போட்டிருக்காங்க. 4 தெருவில் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்குது. அவங்க மெயின்டைன் பண்ண முடியலனால விற்கிறதுக்கு வராங்க. எவ்வளோ ரேட் சொல்கிறீங்க?
ஃபைனல் 80 ரூபா சொல்கிறேன்.
ஃபைனலாக 80 ரூபாய்க்கு தராங்க. பல்லு 6 பல்லு கடை 6 பல்லு வச்சுருக்கு.
6 பல்லு.
ரன்னிங் மாடு தான். இப்போ இருக்கிற தெருவில் ரன்னிங்கில் அதை வின் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தான். வின் பண்ணியிருக்குதா நிறைய இது தெருவில். ஸோ 80 ரூபாய் சொல்கிறாங்க. அவங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
9159834318.
9159834318. ஸோ இந்த நம்பருக்கு கான்டாக்ட் கூட பண்ணுங்கள். ஸோ நம்ம சந்தைக்கு வந்து ரன்னிங் மாடு கொண்டு வர்றதெல்லாம் கொஞ்சம் பார்க்கறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் ரன்னிங் மாடு தேடிட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு இந்த காளை பிடிச்சிருந்ததுன்னா வந்து இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம்.